Hi friends, L G channel பதினாறு எட்டு இருபத்தி நாலு நிர்மல் என்ஆர் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. இன்றைக்கி எல்ஜி சேனலில் ஒரு மாசான வெற்றி இருக்குது. ஏன்னா நான் மிஸ்டர் தோலா சேனலில் கொடுத்தது இதில் மூணே இருக்காது. ஆனால் இங்கே நான் மூணு கொடுத்துருப்பேன். அதனால் இன்றைக்கி எல்ஜி சேனலில் ஒரு மாசான வின்னிங் இருக்குது. ஏ போர்டு மூணு ஒன்பது, பி போர்டு நாலு அஞ்சு, சி போர்டு ஒன்று மூணு, ஆல் போர்டு மூணு ஒன்று. ஏபி பிசி ஏசி தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது பதிமூணு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று முப்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு. ஏபிசி தொண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு. பாக்ஸாக ப்ளே பண்ணுங்கள். நாலு நம்பர் ஃபுல் வின்னிங் இருக்குது. நூற்றி நாற்பத்தொன்று நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு. டி போர்டு ஒன்பது ஏழு, டிஏ எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்பது. பார்க்கலாம். நாளைக்கு ஏதாவது ஐடியா வந்தால் மிஸ்டர் தோலா சேனல் தரேன், பாருங்கள்.